வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஹரி ஓம். திருப்பாவை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்தது 20. தாயே தலைவனே தரிசனம் தாருங்கள். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலேழாய். செப்பன்ன மென்மூலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். விளக்கம்: தொடர்ந்து தலைவனையும் தலைவியையும் இறைவனையும் இறைவியையும் கண்ணனையும் நப்பின்னையையும் கோபியர் பள்ளி எழுப்பும் பாடல். 30 முக்கோடி தேவர்களுக்கும் இடையூறு நேர்ந்தால் அவர்களுக்கு முன்பாகச் சென்று பகை ஒடுக்கி அவர்களது நடுக்கத்தை தீர்க்கும் வீரனே துயிலெழ வேண்டும். செப்புக்குடம் போன்ற மென்மையான மார்பகங்களையும் சிவந்த வாயையும் சிறுத்த இடையையும் உடைய தலைவியான நப்பின்னை அன்னையே, நீயும் பள்ளி எழ வேண்டும். எழுந்ததும் பார்க்கத்தகுந்த விசிறியையும் கண்ணாடியையும் தந்து உன் கணவனை கண்ணனை எங்களுடன் நீராட அனுப்ப வேண்டும். பாடலின் பொருளை உணர்ந்து கொண்டோம். இப்பொழுது அந்த பொருளை பாடலுடன் பொருத்தி மீண்டும் பார்ப்போமா? 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் களியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்மூலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். முக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.